அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. அண்மையில் நம்ம நாட்டில் நடக்கிற சில விஷயங்களை பார்க்கும்பொழுது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. அதாவது நேற்று இந்த குப்பலொரியில வந்து போராட்டங்களை செஞ்சிருந்தாங்க. அதாவது நம்ம நாட்டில் தான் பறவைகளுக்கு வந்து BMWலையும் Hearly Davidson பைக்லையும் போயிட்டு வந்து இப்போ சாப்பாடு போடுறாங்க. அந்த அளவுக்கு நல்ல பாஷான லக்ஸரியான நாடாக நம்ம நாடு வந்து மாறிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இன்னைக்கு நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா ஒரு சின்ன காணொளி தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்தது. அதாவது 75 வருஷமாக இந்த நாட்டில் வந்து ஊழல் நடந்துச்சு, பதுக்கல் நடந்துச்சு. இந்த நாட்டினுடைய சொத்துக்களை வந்து சட்டவிரோதமாக நிறைய பேர் குவிச்சு வச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து கருப்பு பணத்தை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. இப்படி பல பல விஷயங்களை வந்து சாக்காக வச்சு இந்த கவர்மெண்ட் வந்தது. அதையும் வச்சு ஓகே, நாங்கள் சொன்ன மாதிரி சில பேர் மேலே நாங்கள் ஊழல் வழக்குகளை போட்டிருக்கோம், சொத்து குவிப்பு வழக்குகளை போட்டிருக்கோம், அவங்க வந்து அரசாங்கத்தினுடைய பணத்தை சுரண்டிருக்காங்கன்னு வழக்குகளை போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேலே குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ இன்னைக்கு கூட கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்கள், முன்னாள் சுகாதார அமைச்சர், முன்னாள் ஊடக அமைச்சர் இருந்த கெஹலியவினுடைய குடும்பத்தின் மேலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இல்ல என்ன சீனுனா, அவருடைய குடும்பத்தின் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு வந்து கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான காசு வந்து அரசாங்கத்துக்கு செலவாகும்னு சொல்லப்படுது. அவ்வளவு இருக்கு சொல்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி, இது வேணாம். நான் இப்ப கொண்டு வந்த சாப்டர் என்னன்னு சொன்னாக்கா, கடந்த 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12ஆம் தேதி சனிக்கிழமை இலங்கையில ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, இலங்கையில ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பறவைகள், அதாவது ஆராய்ச்சி நிலையம், அதாவது பேர்ட்ஸ் பார்க், ஹம்பாந்தோட்ட பேர்ட்ஸ் பார்க்னு சொல்லுவாங்க. அதாவது ஆசியாவின் மிகப்பெரிய பேர்ட்ஸ் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹம்மாந்தோட்டையில தான் இருக்கு. இந்த ஹம்மாந்தோட்டையில உள்ள அந்த பேர்ட்ஸ் பார்க்ல கிட்டத்தட்ட 180 இனங்கள்ல 3200 பறவைகள் இருக்கக்கூடிய 35 ஏக்கர் அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பறவைகள் பூங்கா அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து வீடியோஸ், இன்ஸ்டா பதிவு, விளாக்ல எல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்க. அந்த பெரிய பெரிய கிளிகள் எல்லாம் இருக்கும், பஞ்சவர்ண கிளிகள்லாம் வச்சு அவங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருக்க மாதிரி. அந்த அளவு மிகப்பெரிய ஒரு பூங்கா வந்து 2014ஆம் ஆண்டு அப்பொழுதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்துல நவம்பர் 28ஆம் தேதி வந்து கோலாகலமாக திறக்கப்பட்டது. ஹம்மாந்தோட்டையிலேயே மக்கள் இன்னைக்கு வரைக்கும் போய் பார்க்கக்கூடிய ஒரு பேர்ட்ஸ் பார்க்காக இது இருக்கு. இந்த பார்க்ல இருக்கக்கூடிய பறவைகள் தீவன களஞ்சியம் இருக்கு இல்லையா, அதாவது பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3200 பறவைகளுக்கு ஒரு பார்க்ல சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் வச்சிருப்பாங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சாப்பாட்டு அறை களஞ்சிய தீவன களஞ்சியத்துல வந்து கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை மத்திய குற்ற பிரிவினருக்கு வந்து மத்திய குற்ற விசாரணை பணியகத்துக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஏன்னா அவங்க ரைடு போயிட்டு தான் இருக்காங்க, நாட்டில் எங்கெங்க போதைப் பொருள் இருக்கு, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்களுக்கு ஒரு தகவல் போயிருக்கு. இந்த பறவைகள் பூங்காவில் இருக்கக்கூடிய பறவைகள் தீவன களஞ்சிய சாலையில கிட்டத்தட்ட சொகுசு வண்டிகள் இருக்கு, போனீங்கன்னா புடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அங்க ரைடு போறாங்க போலீசார். போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தா கிட்டத்தட்ட 21 மோட்டார் சைக்கிள். இதுல பாத்தீங்கன்னா 8 லக்ஸரியஸான பைக். அந்த பைக்ல நான் போட்டோஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. நீங்க போய் இந்த பைக்கெல்லாம் வந்து சர்ச் பண்ணி அதனுடைய விலைகளை மட்டும் பாருங்க. நம்ம நாட்டுல நினைச்சாலும் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு அந்த பைக்ஸ் இருக்கு. அதாவது இந்த பைக்ஸ் எல்லாம் எடுத்து அவ்வளவு ஈஸியா ஓட்ட முடியாது. இதுக்கு டெக்ஸுக்கே போகும் ஓரளவு. இதுல பாத்தீங்கன்னா 21 பைசிக்கல்ல வந்து மோட்டார் சைக்கிள்ல 8 அதிசொகுசு சைக்கிளும் 4 ட்ரைசிக்கலும் இருக்கு. ட்ரைசிக்கல் அப்படிங்கிறது வந்து மேன் பவர், நம்ம மிதிச்சு இது பண்ணலாம். அப்போ இந்த லக்ஸரியஸான இந்த மோட்டார் சைக்கிள்ல வந்து ஹார்லி டேவிட்சன் அண்ட் BMW போன்ற சொகுசு பைக்ஸ் இதெல்லாம் வந்து இருந்ததை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சது அதுக்கப்புறம் வந்து அந்த பறவை பார்க்கிலேயே அந்த பறவை பூங்காவினுடைய முகாமையாளர் மேனேஜரையும் களஞ்சிய பொறுப்பாளரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி சொந்தக்காரர் ஓனர் எங்கன்னு கேட்டிருக்காங்க. ஓனர் இல்லை, ஓனரை தேடிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரையும் 12ஆம் தேதி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. 25ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு விளக்கமறியல் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பேர்ட்ஸ் பார்க்கினுடைய ஓனர் யாருன்னு தெரியணும்ல அப்படிங்கிறதுக்காக ஓனரை வந்து தேடி திரிஞ்சிருக்காங்க. ஓனர் வந்து மறைஞ்சிட்டாரு. சரிங்களா? ஓனர் மறைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட 7-8 நாட்களுக்கு அப்புறம் இந்த ஹம்பாந்தோட்ட பேர்ட்ஸ் பார்க்கினுடைய ஓனரை வந்து கொழும்புல வச்சு அரெஸ்ட் பண்ணி, நேத்தெல்லாம் தேடி இருக்காங்க அம்மாந்தோட்டையில, வீட்டில், வைத்தியசாலைல நிறைய இடத்துல தேடி இருக்காங்க, கிடைக்கல. இன்னைக்கு கொழும்புல வந்து அரெஸ்ட் பண்ணி மருதானை போலீஸ் ஸ்டேஷன்ல தடுத்து வச்சிருக்கிறதாக இப்போ மார்னிங் கிடைச்ச தகவல்கள் செய்திகள்ல வந்து வெளியாகி இருக்கு. இப்போ நீங்க நார்மலா பாருங்க, இந்த சைக்கிள்கள் வந்து மோட்டார் சைக்கிள்கள், அதுல வந்து பழைய காலத்து சைக்கிளும் இருக்கு, சொகுசு சைக்கிளும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு சைக்கிள்களும் பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்கான 30 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் பெறுமதியான சைக்கிள்கள். மொத்தமாக இந்த 21 சைக்கிள்கள் மோட்டார் சைக்கிள்களுடைய பெறுமதியும் 2.5 கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 2.5 கோடியையும் தாண்டி வரும், 4-5 கோடி வரும். 2.5 கோடின்னு சொல்றாங்க அப்ராக்சிமேட்டா. ஆனா அப்படிலாம் கிடையாது, இது ஒரு 4-5 கோடி பெறுமதியா வரும். அதுல ஒவ்வொரு ஹார்லி டேவிட்சன் பைக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த நிறைய பணக்காரர்கள் பெரிய பெரிய அந்த வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைலுக்கு ஓடுவாங்க. சில சினிமா பாடல்களை தான் அந்த பைக்ஸ் எல்லாமே வரும். அன்றாடம் தேவைக்கு அதெல்லாம் ஓட்ட மாட்டாங்க. அவ்வளவு லக்ஸரியான பைக்ஸ். இந்த பைக்ஸை கொண்டிருக்காங்க 5 வருஷத்துக்கு முன்பாக இந்த பறவைகள் பூங்காவினுடைய ஓனர். இதுல அட்வான்ஸ் வெர்ஷன் எல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்து இறக்குமதி செய்யறதாக இருந்தா என்ன ஆகும்னா, பைக்கினுடைய விலை ஒரு 20 லட்சம்னு வச்சுக்கோங்களேன், டெக்ஸே ஒரு 15 லட்சம் போகும். அப்ப நார்மலா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 4 லட்சம் பெறுமதியான ஒரு ராயல் என்ஃபீல்டை நம்ம நாட்டுக்கு இம்போர்ட் பண்றதா இருந்தா கிட்டத்தட்ட 35-40 லட்சம் போகும் டெக்ஸோட சேர்த்து. அப்ப ஹார்லி டேவிட்சன் எல்லாம் வந்து என்னங்க 4-5 லட்சத்துக்கு இறக்க முடியுமா? மில்லியன் கணக்கு பெறுமதி ஆகும். 5 வருஷத்துக்கு முன்பாக இந்த பறவை பூங்காவுக்கு தீவனம் எடுக்கிறதன் போர்வையில வந்து கப்பல் மூலமாக இந்த பைக்ஸ் எல்லாம் வந்து ஒரு சில சுங்க அதிகாரிகளினுடைய சப்போர்ட்டோடையும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஹம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்ஸோடையும் இந்த பைக்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி பதுக்கி வச்சிருக்காங்க. அதை ஏன் பதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து காரணம், அதை வந்து இங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மற்றது ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து தங்களுக்கு தேவையான அதிசொகுசு வாகனங்களையோ சொத்துக்களையோ வந்து எல்லாத்தையும் அவங்களோட பேர்ல எடுக்க மாட்டாங்கல்ல, பினாமி வச்சுதான் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பினாமியாக இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு சில கதைகள் வந்து அடிபடுது. அது நமக்கு வேண்டாம். இப்போ நம்ம வருவோம் இந்த பறவைகள் சரணாலயம், அதாவது இந்த பூங்காவினுடைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னா அஜித் கல்லாகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இந்த அஜித் கல்லாகே தான் இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஓனரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு த ஐலண்ட் பத்திரிகை வந்து, இப்ப நான் சொல்லலை, அதுக்கப்புறம் வந்து என்னங்க நீங்க தான் இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்வீங்க, நான் சொல்லலை. த ஐலண்ட் பத்திரிகையினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை நான் சைட்ல உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க போட்டிருக்காங்க எப்படின்னா, இந்த அஜித் கல்லாகே அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆலோசகராகவும் செயற்பட்டாரு. ரொம்ப நெருங்கின ஒருத்தர், ஃபேமிலியோட ரொம்ப நெருங்கின ஒருத்தர். இப்ப இருக்கக்கூடிய இலங்கையினுடைய மிகப்பெரிய பணக்காரரான பில்லியனரான தம்மிக பெரேரா அவர்களினுடைய ரொம்ப நெருங்கியவர் அப்படின்னு இலங்கையில மிக முக்கியமாக தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. த ஐலண்ட் வந்து நியூஸ் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் அவரோட பேரை பற்றி நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது, ஆமா அவர் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காரு. நான் வேணா சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால வந்து இந்த அஜித் கல்லாகே வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க. இது வந்து 2014ஆம் ஆண்டு ஓபன் பண்ண ஒரு சரணாலயம், அதாவது அந்த ஆட்சியில ஓபன் பண்ணது கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கும் மேல அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த கேஸை வந்து பாத்தீங்கன்னா மூத்த டிஐஜி ரன்மல் கொடித்துவக்குவோட மேற்பார்வையில தான் நடத்திட்டு போறாங்க. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி, ஒரு மிகப்பெரிய பறவை சரணாலயத்துல பறவைகளை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, ஆட்கள் நிறைய வராங்க, அது மூலமாக நிறைய வருமானம் கிடைக்குது. அதையும் தாண்டி பறவைகளுக்கு தீவனம் வழங்குற போர்வையில இப்படி சொகுசு வாகனங்கள்லாம் கொண்டு வந்து இறக்குமதி செஞ்சு வச்சிருக்கீங்க. அது உங்களுடைய காசு தான், பிரச்சனை கிடையாது. சாதாரண ஒருத்தன் எங்களை மாதிரி ஒருத்தனால இந்த நாட்டுல அப்படி ஒரு பைக்கை வந்து இறக்குமதி செய்ய முடியுமா? சுங்க அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்களா? இருக்கக்கூடிய அங்க துறைமுகத்துல இருக்கக்கூடியவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா? நினைச்சு கூட பார்க்க முடியுமா ஒரு ஹார்லி டேவிட்சனை கொண்டு வந்து வீட்டு வாசல்லாம் நிப்பாட்டுறதுக்கு? ஒரு BMW bike, நார்மலா நம்ம நாட்டுல BMW பைக்கெல்லாம் அந்த சுதந்திர தினத்துல வந்து முப்படைகள் சில பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த பேரணிகள் போகும்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு ராணுவம் சம்டைம் அந்த BMW வந்து யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 40 லட்சம் 50 லட்சம் BMW bike. அப்படிப்பட்ட பைக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு களஞ்சிய சாலையில பதுக்கி 5 வருஷமாக வச்சிருக்காங்க. பைக்கோட பார்ட்ஸ் எல்லாம் பாலிஷா இருக்கு, சீட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிச்சு போய் கிடக்கு. அப்போ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர், மக்கள் கொடுத்த ஒரு அதிகாரத்தை வந்து எப்படியெல்லாம் ஒரு சிலர் யூஸ் பண்றாங்க. அதாவது உச்சத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வேண்டப்பட்டவர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்க எதை வேணாலும் இறக்குமதி செய்யலாம். அங்க வேற 2 கஞ்சா செடி எதையோ கூட கைப்பற்றப்பட்டது. காஞ்ச கஞ்சா செடி தான் இருந்தது. நான் எல்லா மோட்டார் சைக்கிளையும் பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்க. நீங்க நார்மலாக கூகுளில் போய் சர்ச் பண்ணி இந்த பைக்கோட டீட்டெயில் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கூகுள் லென்ஸ் பண்ணி பாருங்க, இல்லாட்டி நேமை வந்து சர்ச் பண்ணி பாருங்க. அதனுடைய டீட்டெயில், என்ஜின் பவர், அதனுடைய விலைகள் எப்படி, எவ்வளோ வந்து சொகுசு வாய்ந்த பைக்ஸ் எல்லாமேண்டு. இப்போ இதெல்லாம் இவங்கெல்லாம் இப்போ 3 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி வச்சு இன்னொரு 20-30 நாளில் சரீர பிணை 50 லட்சம், அப்புறம் வந்து பிணையெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே வந்துடுவாங்க. இது இப்படிதான் இருக்கணுமா நீதி? அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஆட்களுக்கு மக்கள் கொடுத்த இறையாண்மையை, அந்த இறைமை அப்படிங்கிற அதிகாரத்தை இப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணி ஒரு சொத்து குவிப்புகள் பண்ணுறது வந்து அவங்களும் யூஸ் பண்ணாம மக்களுக்கும் வந்து அதுக்குரிய ஒரு வாய்ப்பு. இன்னைக்கே ஒரு சாதாரண நடுத்தர ஒரு குடிமகன் நினைச்சா ஒரு அல்டோ காரை கூட வாங்கி ஓட்ட முடியாத நிலைமை நம்ம நாட்டுல இருக்கு. ஆனா ஒரு அரசியல்வாதி நினைச்சா அவனுக்கு கீழே உள்ள அடியாட்கள், அவனுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய வலது கை இடது கை எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா என்னத்தை வேணாலும் இம்போர்ட் பண்ணி என்னத்தை வேணாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கெத்து, ஒரு தெனாவட்டு, ஒரு அளவுக்கு மீறிய நம்பிக்கை, ஒரு அந்த அந்த என்ன சொல்றது திமிரு, அதிகாரம் இருக்கக்கூடிய பவர் அப்படிங்கக்கூடிய அந்த திமிரு இருக்கக்கூடிய இதுல என்ன வேணாலும் பண்ணிடலாம். அதை அந்த அரசாங்கம் வந்து இல்லாம பண்ணணும் அப்படிங்கறது மிக முக்கியமான விஷயம். வெறுமனே ஒரு நியூஸை பாக்குறோம், ஆமா ஆமா 21 பைஸ்களை இறக்குமதி செஞ்சிருக்காங்க, ஆக்களை புடிச்சிட்டாங்கன்றது மட்டும் நமக்கு தெரியும். அவங்க யாரோட ஆட்கள், எப்படி இவங்க கொண்டு வந்தாங்க, எதன் பேர்ல அதை வச்சிருந்தாங்க, இது எப்படி வந்து வெளியே வந்துச்சு இந்த விஷயம் அப்படிங்கிறதான் பாருங்க. இப்ப 5 வருஷத்துக்கு மேல இம்போர்ட் பண்ணதானா 5 வருஷமா யாரும் ஓட்டாம அது அப்படியே தான் இருந்திருக்கும் அந்த சைக்கிள் எல்லாமே. இப்ப இந்த நாட்டுல சாதாரண மகனுக்கு ஒரு நீதி, உயர் வர்க்கத்தினருக்கு ஒரு நீதி, இது இல்லாம தயவு செஞ்சு ப்ளீஸ் பண்ணி. இதை பார்க்குற ஒரு சாதாரண குடிமகனோட வயித்தெரிச்சல் எப்படி இருக்கும் தெரியுமா? டேய், நாங்க கூட ஒரு 19 ஹோண்டா பைக்கை கூட வாங்கி ஓட்ட முடியாத நிலைமையில நாங்க இருக்கோம். நீங்களாம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவீங்கப்பா அப்படிங்கிறதான் இந்த நாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.